A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற தவெக பிரச்சார கூட்டத்தின் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக சிறப்பு விசாரணை குழு அமைத்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் வழக்கின் விசாரணையை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி கண்காணிப்பில் நடத்தவும் வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்கவும் ஐந்து வெவ்வேறு மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் மீதான விசாரணை கடந்த பத்தாம் தேதியன்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஜே கே மகேஸ்வரி மற்றும் என் வி ஆஞ்சாரியா தலைமையிலான அமர்வில் விரிவான விசாரணை நடந்தது. அனைத்து தரப்பு வாதங்களையும் விரிவாக கேட்டுக்கொண்ட நீதிபதிகள் வழக்கில் எழுத்துப்பூர்வமான பிரமாண பத்திரங்களை உரிய ஆதாரங்களோடு தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அதன் பிறகு வழக்கில் உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தெரிவித்தும் உத்தரவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருந்தனர். இந்த நிலையில் வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படுவதற்கு முன்பு கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த சந்திரா என்ற பெண்ணின் கணவர் செல்வராஜ் உச்சநீதிமன்றத்தில் காணொலியில் ஆஜரானார். அப்போது தன்னை ஏமாற்றி கையொப்பம் பெற்று மனுதாரராக இணைத்திருப்பதாக செல்வராஜ் மனு தாக்கல் செய்தார். இது பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் நீதிபதிகள் வழக்கில் தீர்ப்பு வழங்கினர். அதாவது கரூரில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றவும் சிபிஐ விசாரணையை கண்காணிக்க உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழு அமைத்தும் உத்தரவிடப்பட்டது. இந்த விசாரணையை சம்பந்தப்பட்ட இந்த குழு கண்காணிக்கும். அந்த குழுவில் தமிழக கேடரை சேர்ந்த தமிழ்நாட்டை பூர்வீகம் அல்லாத இரண்டு I P S அதிகாரிகள் குழுவில் இடம்பெறுவார்கள் எனவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. வழக்கில் உத்தரவை வாசித்த பிறகு பல்வேறு கருத்துக்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்தனர். அதில் சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கை விசாரித்த முறைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்தனர். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை விசாரணை வரம்புக்குள் வரவேண்டிய வழக்கு எவ்வாறு சென்னை உயர்நீதிமன்ற முதன்மை அமர்வு விசாரணைக்காக எடுத்துக்கொண்டது? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைத்த நிலையில் அதனை கருத்தில் கொள்ளாமல் எவ்வாறு சென்னை உயர்நீதிமன்றம் தன்னிச்சையாக இவ்வாறு ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியும்? சென்னை உயர்நீதிமன்றம் இந்த விவகாரத்தை எவ்வாறு ரிட் கிரிமினல் வழக்காக பதிவு செய்தது? தேர்தல் பிரச்சார நடைமுறைகளை வகுப்பதற்காக தொடரப்பட்ட வழக்கில் எவ்வாறு சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி அக்டோபர் மூன்றாம் தேதி உத்தரவு பிறப்பித்தார் என அடுக்கடுக்காக உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. இந்த வழக்கை கிரிமினல் வழக்காக எவ்வாறு பதிவு செய்தது என்பதை சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் விளக்கமளிக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
தமிழக வெற்றிக் கழகம் வழக்கின் ஒரு மனுதாரராக இல்லாத போதிலும் சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி பல்வேறு கருத்துக்களை வழங்கி உத்தரவிட்டுள்ளார். அவர் எவ்வாறு அந்த முடிவுக்கு வந்தார் என்பதற்கான எந்த விளக்கமும் எங்கும் இல்லை எனவும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த இரண்டு மனுக்களில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை தாண்டி நீதிமன்றம் தானாகவே அதன் வரம்பை விரிவாக்கி உத்தரவுகளை வழங்கியதாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். அதேபோல கரூர் மாவட்டம் மதுரை கிளை நீதிமன்றத்தின் அதிகார எல்லைக்குள் வந்தாலும் அந்த வழக்கை பிரதான அமர்வில் உள்ள தனி நீதிபதி ஏன் எடுத்துக்கொண்டார் என்பது கேள்வியாக உள்ளது எனவும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தை மக்களின் அடிப்படை உரிமைகள் சார்ந்த விவகாரமாக கருதுகிறோம் என தெரிவித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒரு விவகாரத்தில் வெளிப்படையான பாரபட்சம் இல்லாத விசாரணை கேட்பது என்பது ஒவ்வொரு குடிமகனின் உரிமை என்றும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற காரணங்கள் என்ன என்பதையும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கரூர் வழக்கில் எவ்வித கோரிக்கையும் எழாத நிலையில் தாமாகவே தனி நீதிபதி இறுதி முடிவுக்கு வந்துள்ளார். எந்தவித கோரிக்கையும் இல்லாத போது தன்னிச்சையாக எஸ்ஐடி அமைத்த தனி நீதிபதி தீர்ப்பில் எந்த முகாந்திரமும் இல்லை. உயர்நீதிமன்ற தனி நீதிபதியின் செயல்பாடுகளை தீவிரமாக கண்காணித்தே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டதாகவும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.